திருப்பத்தூர் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகின்ற yelagiri மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகின்ற yelagiri malai கடல் மட்டத்திலிருந்து 1048 மீட்டர் உயரமும் 4 மலைகளால் சூழப்பட்டும் அமைதியான சூழ்நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஏலகிரியின் மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 300 சதுர கிலோமீட்டராகும். yelagiri மலையில் 14 சிறு சிறு கிராமங்களும் சில கோயில்களும் பழங்கால கோயில்களும் அமைக்கப்பட்டுள்ளன. மலையோட வடிவம் பார்த்திங்கன்னா அடிப்பகுதி வட்டமாகவும் பக்கவாட்டில் செங்குத்தான பாறைகளை கொண்டு பார்ப்பதற்கு ஒரு பீடபூமி போல் இம்மலை காட்சி அளிக்கின்றது. மலையின் வடக்கு மற்றும் வடகிழக்கு சரிவுகளும் மலை உச்சியில் பசுமையான மரங்களும் காணப்படுகின்றது. பொதுவாக இம்மலை அதிகபட்சம் வெயில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 31 டிகிரி செல்சியஸுக்கு குறைவாக 11 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாக தான் இந்த மலை கருதப்படுகின்றது. இது திருப்பத்தூர் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக கருதப்படுகின்றது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அதிகபட்சமாக வருகின்ற ஒரு இடமாகவும் yelagiri மலை திகழ்கின்றது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்து என்னன்றது கீழே சொல்லுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். yelagiri மக்களை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.